அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து Villupuram Nagapattinam N H forty five A இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய தடவை போடுவீங்க, அப்படி என்ன போட்டிருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சா இங்கே வந்து மிரட்டி விட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம்னா சீர்காழி பைபாஸில் இருக்கோங்க. ரோடுன்னா அதாங்க ரோடு, சிமெண்ட் ரோடு. ஃபுல்லாக தார் சா தார் சாலையெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக சிமெண்ட்டு தான். நல்ல மிக பொருட்செலவில் ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. நம்ம பகுதியில் ஏன் இந்த மாதிரி சிமெண்ட் ரோடு போடலான்னா, இந்த பகுதியில் வந்து கடல் பக்கத்தில் இருக்குது. அதனால் மண் அந்த சாலிடு டெஸ்ட்லாம் பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து இங்கே தான் சூட்டபுளாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரோடுனா தாங்க ரோடு, டைல்ஸ் மாதிரி இருக்குது. உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த ரோடை வந்து காட்டுறோம் எப்படின்னு பாருங்கள். ரொம்ப நேரம் எடுத்தோம், இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே ஃபுட்டேஜ் வந்துச்சு. நிறைய எடிட் பண்ணி தூக்கியாச்சு. ஏன்னா ரொம்ப போட்டோம்னா பார்க்கறதுக்கு சலிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு. உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லைங்க. இங்கே ஆரம்பிக்குது இந்த சிமெண்ட் ரோடு. இதில் ஆரம்பித்து சீர்காழி பைபாஸ்லேருந்து வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை அப்படியே போயிட்டே இருக்குது. இவ்வளோ நாள் இங்கே எப்படி வராமல் போனோன்னே தெரியல. ஏன்னா அங்கே உட்காந்து அந்த ரோடை போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து இது ஒரு ரொம்ப தூரம் இல்லை, ஒரு முப்பது கிலோமீட்டர் தான். ஒரு மணி நேரத்தில் வந்திருக்கலாம். பெரிதாக நம்பிக்கை இல்லாமல் இப்போ வராமல் இருந்தோம். இப்போ வந்து பார்த்தா ரொம்ப வியப்பாக தாங்க இருக்குது. அருமையான ரோடுங்க. இவ்வளோ நாள் வராமல் போயிட்டோமே. அப்படியே பார்த்தீங்கன்னா பல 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 பலன்னு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாளாக நான் வந்து இப்படி ரோடை கீழே பார்த்ததே கிடையாதுங்க. நேராக நிமிர்ந்து உட்காந்து தான் போவேன். இப்போ வந்து இந்த ரோடை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி ஏன் இப்படி வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. நல்லா பரவாயில்லைங்க. இங்கெல்லாம் வந்து என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து அது வேறு கதை, இது வேறு கதைங்க. அங்கே வந்து சேலஞ்ச் அதிகம், அதிகமான ஆறுகள், குளங்கள், வாய்க்கால்கள், குடியிருப்பு பகுதிகள்னு. இங்கே கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் இவ்வளோ விரைவாக போட்டாங்கங்கும்போது நமக்கு வந்து இவங்க மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் மதிப்பும் வருது. எந்த கம்பெனிக்காரங்க போட்டிருக்காங்கன்றதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் பாய்ஸுக்கு தெரியும். இந்தியா முழுவதும் எங்கெங்கே என்னென்ன போடுறாங்கங்கிறது எல்லாமே தெரியும். எந்த கம்பெனி போட்டாங்கன்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா, தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. புதுசாக வந்தவங்க என்ன சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ண சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு யூடியூப்பாக இருந்தாலும் மேலே நின்று பேசுகிற ஆளுங்களோட கீழே கமெண்டில் போய் பாருங்கள், யாருக்கு மேட்ரு அதிகமாக தெரியுங்கிறது. அதை விடுங்க. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோடுனா இப்படி தாங்க போடணும். இதை பார்த்ததுலேருந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. க்ரௌடும் இல்லைங்க.
இங்கே பார்த்தீங்களா, இதில் ஒரு பிழை இருக்கிறது, கண்டுபிடிச்சிங்களா? என்ன பிழை தெரியுங்களா? நம்ம எப்பயுமே பாலத்து மேலே மூணு வே இருக்கும் பார்த்தீங்களா, இங்கே ரெண்டு தான் இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணாவது வே காணும். ஒரு டூ வீலர் போகிறது தான் இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் காசு கட்டிங்கும் பண்ணிக்கிறாங்க போல இருக்குது. இருந்தாலும் இந்த பகுதிக்கு இது போதும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. இது எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சீர்காழிலேருந்து வைத்தீஸ்வரன் கோயில், இது திருவெண்காடு புதன் கோயில், அப்படியே nagapattinam வரைக்கும் போகுதுங்க. ரொம்ப சிறப்பான ப்ராஜெக்டாக இருக்குது. இவ்வளோ நாள் இந்த பக்கம் வராமல் போயிட்டோமேங்கிறது பெரிய வியப்பாக தான் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் பாய்ஸ் வந்து போடுவாங்க, அவங்க என்ன கேட்பாங்க, சீர்காழி கும்பகோணம் என்னாச்சு, சீர்காழி கும்பகோணம் என்னாச்சுங்குவாங்க. அது வந்து சும்மா பேப்பர் வடிவில் தான் இருக்குது. அதை பற்றி கேட்குறதுனால இந்த அந்த சீர்காழி பக்கமே வந்ததே இல்லை, ரொம்ப நாளாச்சு. இப்போ தான் வந்தோம். ஏன்னா அது வந்து ஒரு தனியாக உள்ள ஒரு, இங்கே பாருங்கள், இதான் சர்வீஸ் ரோடு. எல்லாம் வாகனங்கள்லாம் நிப்பாட்டி ஓய்வு எடுத்துக்கிட்டுறாங்க. நம்ம நம்ம வாகனத்தை நிப்பாட்டிட்டு அப்படியே பார்க்குறோம் என்ன நடக்குது உலகத்தில், என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், இந்தியன் ஆயில் இது போகுது பாருங்கள். இது மாதிரி இந்த சர்வீஸ் ரோடு போகிறதெல்லாம் ரொம்ப ஒரு சிறப்புங்க. ஏன்னு வச்சிங்களேன், வாகன ஓட்டிகளுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். இந்த சீர்காழி புறவழிச்சாலையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே ஒரு கேப் இருங்க. சீர்காழி இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர், சீர்காழி இங்கேருந்து நாலு கிலோமீட்டர், சீர்காழி ஒரு கிலோமீட்டரு. அவ்வளோ பெரிய ஊர் போல் இருங்க சீர்காழி, நகராட்சி போல் இருக்குது. சத்தமே இல்லாமல் தனியாக அப்படியே இருக்காங்க. நம்ம போய் பார்த்தா பெரிய ஊராக இருக்குது, போயிட்டே இருக்குது, நீளமாக இருக்குது, தேட்ரு இருக்குது, எல்லாமே இருக்குது. எந்த ப்ராஜெக்ட்டுக்குமே இப்போல்லாம் பெருசாக அப்ரூவல் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரோடுன்னா உடனே கிடச்சிருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு போட்டுடலாம், மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கொடுத்துடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. மற்ற ப்ராஜெக்ட்லாம் போட்டுட்டு இந்த கவர்மெண்ட்டுகிட்ட அந்த பேங்குக்காரங்க, உலக பேங்கு அவங்கெல்லாம் பணத்தை வாங்குறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாக இருக்குது போல இருக்குது. அதனால் ரோடுன்னு கேட்டால் இங்கே பாருங்கள், சுயதொழில் இது மாதிரி குரூப், பிளாஸ்டிக் குடம், இது மாதிரி குரூப்லாம் என்னென்னா யாருக்கிட்டையும் நான் வேலை பார்க்க மாட்டேன். எனக்கு நான் தான் முதலாளி. காலையில் ஒரு ஆறரை மணிக்கு டிவியை போட்டோம்னாலே ரோட்டில் வண்டி வந்துடுது, பழைய இரும்பு வாங்குறது, ஓடாத டிவி, ஓ இப்போ தான் ஏன் போடுறோம் அதுக்குள்ளேயே, அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ரோடு போடுறது பெரிய வரப்பிரசாதம். எல்லா ஊருக்கும் போகலாம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே சீர்காழிக்குள்ளே போகலாம், எங்கேருந்து வேணாலும் போகலாங்க. மக்கள் தனக்கு தேவையான வழியில் போய்க்குவாங்க. இன்னொன்று வந்து தொலைதூர பயணிகளுக்காக தானே இது மாதிரி சாலைகள்லாம் போகிறது. இப்போ வந்து அவங்கெல்லாம் போயிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப முன்னாடியே வந்திருந்தால் கூட இப்படி இருந்திருக்காது போல இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து இதை பார்த்து பார்த்து வியக்கிற மாதிரி இருக்குது. ரோடு வந்து தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, ரெண்டுமே ஒன்று தான்.
nagapattinam வரைக்கும் போகுது. நாகப்பட்டினத்துலேருந்து இலங்கைக்கு கப்பல் போகுதுங்க. அதனால் வந்து பெரிய அளவில் வந்து நம்ம தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து சாலை வசதிகள் கம்மியாக இருக்குங்குது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் புள்ளி விவரங்கள் என்ன சொல்கிறாங்க, தேசிய நெடுஞ்சாலைகளோ மா மாநில நெடுஞ்சாலைகள் அது மாதிரி பெரிய பெரிய எக்ஸ்பிரஸ் வேலாம் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறாங்க. நம்ம வந்து சோழர் காலத்துலேருந்தே அப்படி தான் நம்மளை நம்ம பெருசாகவே நினச்சிக்கிட்டு அப்படியே வாழ்ந்துருவோம், தமிழர்களை சொல்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் டெவலப் ஆகலையே, அப்படியே இருக்குமே. இங்கே பாருங்கள், கீழே ஒரு ரோடு மேலே ஒரு ரோடு பார்த்தீங்களா? இது அடுத்ததுங்க. இது மாதிரி ஆச்சரியமூட்டும் செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே வளையுது ரோடு, அருமையாக இருக்குது. வாகனம் ஓட்டுறதும் சூப்பராக இருக்குது. க்ரௌடும் இல்லைங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம வந்து திருச்சி சென்னை சாலையாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, இப்படியெல்லாம் போக முடியாது. அந்த இது வாகனம்லாம் வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டு புதுசாக வந்த பார்வையாளர்கள்லாம் பழைய வீடியோலாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். ஏதாவது வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே வந்து எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்போம். ஏன்னா இப்போ வந்து சீர்காழி போடுறோம், villupuram டு நாகப்பட்டினம்னு போகிறோம். உலகம் ஃபுல்லாக உள்ளவங்க வந்து நாகப்பட்டினம் வேளாங்கண்ணிக்கு போவீங்க. அதுக்கப்புறம் ஹார்பர் இருக்குது, இலங்கைக்கு போவீங்க. நாகப்பட்டினத்துலேருந்து இது கப்பல் விட்றாங்க, ஸ்பீடு போட்டு விட்றாங்க. ஆனால் விலை ரொம்ப அதிகங்க. இது மாதிரி வெளிநாடுலாம் ஸ்பீடு போட்ஸ்லாம் இவ்வளோ காசெல்லாம் கிடையாது. இங்கே வந்து அதிகமாக இருக்குது, அதெல்லாம் குறைக்கணும். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ரோடெல்லாம் போட்டால் துறைமுகத்துலேருந்து பொருட்கள்லாம் எடுத்து போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பிரம்மாண்டத்தை வந்து கண்ணு முன்னாடி காட்டுறாங்க. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.